வாடிக்கையாளர்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு அதிவிரைவில் நினைவாகட்டும்.
தளிர் ப்ரொமோட்டர்ஸ் வாடிக்கையாளருக்காக இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க வந்திருக்கிறது ஒரு அருமையான வீடு. இந்த வீடு நம் திருப்பூர் தாராபுரம் ரோடு, நம்ம கோயில்வெளி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கமாக இருக்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. வெளியில் கார்டன் செட்டப்பில் ஒரு கார்டன் இருக்குது. இது மொத்தம் மூணு சென்ட் அளவுள்ள இடத்துல இருக்குது. என்ட்ரன்ஸ்லேயே ஒரு பாத்ரூம் லெஃப்டில் படி கீழே வச்சுருக்கிறாங்க. அது போக இதோட ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் அப்படிங்கிற அளவு இருக்குது. வெளியில் கார் பார்க்கிங் நல்லா பெரிய ஸ்பேசிஸாக இருக்குது. பெரிய காரை கொண்டு வந்து நிப்பாட்டலாம். அதே மாதிரி வெளியில் எலிவேஷனுக்கு டைல்ஸ் ஒட்டியிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சீலிங் வரைக்குமே போட்டிருக்கிறாங்க, சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி உள்ள ஹாலோட அளவு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற அளவில் ஹால் இருக்குது. இந்த ஹால்லேயே ஒரு பூஜை ரூமும் வந்துடுது. அது போக கிச்சன் வந்து எட்டுக்கு பத்து அளவு உள்ள கிச்சன், உள்ள ஃபர்னிச்சர் எல்லாமே பண்ணி வச்சுருக்கிறாங்க. இதில் டைல்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜென்யூன் லுக்கில் இருக்கிற மாதிரி வச்சுருக்கிறாங்க. ஸ்டோரேஜுக்காக ரேக் வந்து நிறையா இருக்குது. அதனால் நிறையா பொருள் வச்சுக்கலாம், அதே மாதிரி சேஃப்டியாக வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லா செட்டப்பும் பண்ணி வச்சுருக்கிறாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா காம்பேக்டாக இருக்கும். ரூமு எல்லாமே குவாலிட்டியாக எல்லாம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இதில் செங்கல் கட்டடம் தான். நம்ம ஸ்டோரேஜுக்கு பார்த்திங்கன்னா எந்த இடத்துலையும் கசகசன்னு பொருள் வெளியில் இருக்காத அளவுக்கு மேலே கீழே எல்லாமே பக்காவாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த பூஜை ரூமு நம்ம ஹால்லேயே வந்துடுது. இந்த பூஜை ரூம்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூம். இப்போ நம்ம பார்க்க போகிறது மாஸ்டர் பெட்ரூமு. இந்த மாஸ்டர் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினொன்று அளவுள்ள இந்த மாஸ்டர் பெட்ரூமு. இதில் உங்களுக்கு மேலே ஷோகேஸு அந்த ரேக்கெல்லாம் இருக்குது. அது போக அட்டாச்சு பாத்ரூம். அட்டாச்சு பாத்ரூம் பார்த்தீங்கன்னா நல்லா ஜென்யூன் லுக்கில் நல்லா கிராண்டியரான ஒரு ஃபினிஷிங் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் வந்து சீலிங் வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. மேக்ஸிமம் எல்லாமே பாதி டைல்ஸ் போட்டு அதுக்கு மேலே பட்டி பார்த்து பெயிண்ட் அடிச்சிருவாங்க. இவங்க நல்லா சீலிங் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதனால் லுக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி உள்ளே இருக்கிற பொருளெல்லாம் நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. இப்போது ஹாலில் இருந்து அடுத்தது நம்ம அடிஷ்னல் பெட்ரூம் செகண்ட் பெட்ரூமுக்கு போகிறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா வெளியே அந்த மேலே ஸ்டோரேஜ் இது பண்ணுற சைடில் ரேக்கு எல்லாமே வந்து பக்காவாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த ஸ்டோரேஜ் இது வந்து நம்மளுடைய வீடு நீட்டாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்தது வெளியில் நம்ம போய் பார்க்கலாம். கார் பார்க்கிங் பார்த்திங்கன்னா பெரிய காரே நிப்பாட்டுற அளவுக்கு பெரிய கார் பார்க்கிங், விலாசமான கார் பார்க்கிங் இருக்குது. அதே மாதிரி சுற்றிலையும் நல்லா இடம் விட்டு கட்டியிருக்கிறாங்க. இது வந்து நம்ம வெளிச்சத்துக்கு காத்தோட்டத்துக்கு எல்லாமே நல்லா யூஸ் ஆகும். பக்கத்தில் பில்டிங் ஆயிடுச்சு. ப்ராப்பர்ட்டியில் ஒரு போரும் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட பதிவு எண் பதினாறு முப்பது.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு nine three six two six double eight double eight one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.